வணக்கம். கல்வி அப்படின்னோனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு கிளாஸ் ரூம், டீச்சர்ஸ், புக்ஸ். ஆனா அது மட்டும் தானே கல்வி? நிச்சயமா இல்ல. அறிவை ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறது மூலமா எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நம்ம இன்னைக்கு பேச போற இந்த எல்லா விஷயங்களும் எங்கிருந்து எடுத்தது தெரியுமா? தேசிய கல்வி நிறுவனத்தோட கல்வி இளங்கலை பட்டப்படிப்பு பாடத்திட்டங்கள்லேருந்து தான். சோ நாம பார்க்க போற எல்லா தகவல்களும் ரொம்பவே நம்பகமான, அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்கள்.
சும்மா ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு டீச்சரோட பெஸ்ட் லெசன் அவங்க கிளாஸ்ல இருக்கிற நாற்பது ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் கிடைக்காம இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் கிடைச்சா எப்படி இருக்கும்? வாவ்! இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு பகுப்பாய்வுக்கும் அஸ்திவாரம்.
சரி, அப்போ நாம இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை பத்தி பேச போறோம்னு ஒரு சின்னதா பார்த்துடலாம். முதல்ல இந்த ஐடியா எவ்ளோ புரட்சிகரமானதுன்னு பார்ப்போம். அப்புறம் இப்படி ஷேர் பண்றதால என்னெல்லாம் நன்மைகள்னு தெரிஞ்சுக்குவோம். இதுக்கு என்ன டிஜிட்டல், பிசிக்கல் டூல்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு, கடைசியா நாம எல்லாரும் சேர்ந்து எப்படி ஒரு சூப்பரான எதிர்காலத்தை உருவாக்க போறோம்னு முடிக்கலாம்.
முதல்ல இந்த மைய கருத்தை புரிஞ்சுக்கலாம். கல்வி வளங்களை பகிர்ந்துக்கிறதுனா ஏதோ நம்ம கிட்ட இருக்கிற நோட்ஸ மத்தவங்களுக்கு கொடுக்கற மாதிரி சாதாரண விஷயம் இல்ல. இது நம்ம கல்வியை பார்க்கிற விதத்தையே மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு புரட்சிகரமான யோசனை. அறிவை சில பேர்கிட்ட மட்டும் பூட்டி வைக்காம அது எல்லாருக்கும் போய் சேரணும். அதுதான் இதோட முக்கியமான நோக்கம்.
ஓகே, ஏன் இந்த ஷேரிங் இவ்ளோ முக்கியம் சொல்றோம், இதனால கிடைக்கிற முக்கிய நன்மைகள் என்னென்னு இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இதுல முதல் மற்றும் மிக முக்கியமான நன்மை அணுகலை ஜனநாயகப்படுத்துறது. அதாவது அறிவுக்கு எந்த எல்லையும் கிடையாது. கல்விங்கிறது ஒரு சிலரோட சொத்து இல்ல. அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்போது இந்த உலகத்தோட எந்த மூலையில யார் இருந்தாலும் அவங்களுக்கும் தரமான கல்வி கிடைக்கும். இதுதான் உள்ளடக்கிய கல்வி.
யோசிச்சு பாருங்க, ஒரு மாணவன் எந்த ஊர்ல இருக்காங்க, அவங்களோட சமூக பொருளாதார நிலைமை என்னங்கிறதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லாம அவங்களுக்கும் சிறந்த கல்வி மெட்டீரியல்ஸ் கிடைக்குது. கத்துக்கிற வழியில இருக்கிற தடைகளை இது உடைக்குது. அது மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கத்துக்குவாங்க. இந்த மாதிரி ஷேர் பண்றது எல்லா விதமான மாணவர்களுக்கும் ஏற்றதா இருக்கு. அப்போதானே கல்வி உண்மையிலேயே எல்லாருக்குமானதா மாறும்.
அடுத்து ரொம்பவே முக்கியமான ஒரு நன்மை, அதுதான் செலவுகளை குறைக்கிறது. ஆமா, அறிவை பகிர்ந்துக்கிறது மூலமா கல்வியை ரொம்பவே மலிவானதா ஆக்க முடியும். இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் ஓஇஆர், அதாவது திறந்த கல்வி வளங்கள். இதுல நிறைய மெட்டீரியல்ஸ் இலவசமாலே கிடைக்கும், இல்லனா ரொம்ப கம்மி செலவுல கிடைக்கும். இதனால ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜஸ்னு எல்லாருக்கும் பணச்சுமை குறையுது. ரொம்ப காஸ்ட்லியான புக்ஸ் வாங்காமலேயே ஹை குவாலிட்டி கண்டென்ட்டை படிக்க முடியுது.
இது வெறும் புக்ஸையும் வீடியோக்களையும் ஷேர் பண்றது மட்டும் இல்லைங்க. இது மனிதர்களை ஒன்னு சேர்க்கிற விஷயம். அறிவை பகிரும்போது உலகம் முழுசும் இருக்கிற டீச்சர்ஸ், ரீசர்ச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒரே சமூகமா இணையறாங்க.
இத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. உலகம் முழுக்க இருக்கிற கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மாணவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யற ஒரு கல்ச்சர் உருவாகுது. அவங்க தங்களோட அறிவையும் அனுபவத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்திக்கிறாங்க. சிறந்த கற்பித்தல் முறைகள், புது புது ஐடியாஸ்னு எல்லாமே ஷேர் பண்ணப்படுது. இது ஒரு பெரிய குளோபல் லேர்னிங் கம்யூனிட்டியை உருவாக்குது.
ஸோ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஷேரிங் மூலியமா நம்ம என்ன பண்றோம்? தரமான கல்வியை எல்லாரும் சுலபமா அடையிற மாதிரி, அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிற மாதிரி, எல்லாரையும் உள்ளடக்க தான் மாத்துறோம். இதுதாங்க இதோட உண்மையான சக்தி.
சரி, இந்த அருமையான ஐடியாவை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர்றது? இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல அறிவை பகிர்ந்துக்க நம்ம கிட்ட என்னென்ன டிஜிட்டல் டூல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, ஓஇஆர் களஞ்சியங்களான கான் அகாடமி, நம்ம ஃபைல்ஸை சேவ் பண்ற கூகுள் டிரைவ், நாம தினமும் யூஸ் பண்ற ஃபேஸ்புக் குரூப்ஸ், ட்விட்டர், அப்புறம் கோர்சரா, யூடியூப், ஸ்பாட்டிஃபைன்னு சொல்லிக்கிட்டே போலாம். இந்த மாதிரி நம்ம கையில இன்னைக்கு ஏகப்பட்ட டூல்ஸ் இருக்கு. இதையெல்லாம் வச்சு நொடி பொழுதுல நம்ம அறிவை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்க முடியும்.
ஓகே, டெக்னாலஜி எவ்வளவுதான் வளர்ந்தாலும் சில பாரம்பரிய முறைகளோட மதிப்பு என்னைக்கும் குறையாது. இப்போ நேரடியா, அதாவது பௌதிகமா எப்படி அறிவை பகிர்ந்துக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம ஊர் லைப்ரரிகள், டீச்சர்ஸ் கையால எழுதின ஒர்க் ஷீட்கள், பழைய கொஸ்டின் பேப்பர்ஸ், சயின்ஸ் லாப்ல பார்க்குற மாடல்கள், இது எல்லாம் நமக்கு நேரடியான தொட்டு உணரக்கூடிய அனுபவத்தை கொடுக்குது. ஒர்க் ஷாப், செமினார்ல நேருக்கு நேர் கலந்துக்கிறதும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து படிக்கிறதும் கூட இதுல அடங்கும். ஸ்கிரீன்ல பார்க்கறதுக்கும் நேர்ல தொட்டு உணர்ந்து கத்துக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
அப்போ டிஜிட்டல் முறைகள் சிறந்ததா இல்ல பௌதீக முறைகள் சிறந்ததா? அப்படி ஒரு போட்டியே இங்க இல்ல. ரெண்டுமே முக்கியம். டிஜிட்டல் மூலமா உலகம் முழுக்க வேகமா தகவலை கொண்டு சேர்க்கலாம். அதே சமயம் நேரடி முறைகள் மூலமா ஆழமான பிராக்டிக்கலான அனுபவங்களை பெறலாம். சொல்லப்போனா ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு துணை நின்னு ஒரு முழுமையான கற்றல் அனுபவத்தை கொடுக்குது.
இப்போ நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் செஞ்சு நாம கடைசியா எதை அடைய நினைக்கிறோம்? நம்மளோட இறுதி இலக்கு என்ன? நாம எல்லாரும் சேர்ந்து எந்த மாதிரி ஒரு எதிர்காலத்தை உருவாக்க போறோம்னு பார்க்கலாம்.
நம்மளோட அல்டிமேட் கோல் வாழ்நாள் முழுவதும் கற்கும் ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குறது தான். அதாவது கற்றல்ங்கிறது ஸ்கூல் காலேஜோட முடிஞ்சு போற விஷயம் இல்ல, அது நம்ம வாழ்க்கை முழுக்க தொடரணும். ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க கற்றலுக்கு பொறுப்பேத்துக்கிட்டு தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அறிவை பகிர்ந்துக்கிறது அந்த அற்புதமான கலாச்சாரத்துக்கு ஒரு விதையா அமையுது.
இந்த பகுப்பாய்வோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்ககிட்ட இருக்கிற அறிவுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கு. அது சின்ன விஷயமா இருக்கலாம், பெரிய திறமையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி. இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச எதை மத்தவங்களோட பகிர்ந்து இந்த பெரிய மாற்றத்துல நீங்களும் ஒரு பகுதியாக போறீங்க. யோசிங்க.